வணக்கம் மக்களே, வணக்கம். தமிழ்நாட்டில் பெரும்பாலானோர் என்ன நினைப்பாங்கன்னா, சார் எனக்கு முதலீடு பண்ணணுங்கிற ஆர்வம் இருக்குது, நீங்கள் எல்லாம் கரெக்டாக தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு முதலீடு பண்ணுறதுக்கு ஆர்வம் இருக்குது, ஆனால் என்கிட்ட கம்மியாக இருக்குது சார் பைசா. எனக்கு வந்து 2000 தான் சார் இருக்குது, எனக்கு 3000 தான் சார் இருக்குது. நீங்கள் ஸ்டாக்குங்கிறீங்க, ஸ்க்ரீனருங்கிறீங்க, எனக்கு அந்த அளவுக்குலாம் அறிவு இல்லை சார், எனக்கு அந்த அளவுக்கு போதிய அனுபவமும் கிடையாது, நான் அதை போய் பார்த்துக்கிட்டு இருக்கவும் முடியாது, எனக்கு இதெல்லாம் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க புரியாது. அதே நேரத்தில் நான் போய் சிக்கலில் மாட்டவும் நான் தயாராக இல்லை. என் பணமும் அதே நேரத்தில் பாதுகாப்பாக இருக்கணும், அதே நேரத்தில் என் பணவீக்கத்தையும் நான் முறியடிச்சிருக்கணும், எஃப்டியையும் முறியடிச்சிருக்கணும், மியூச்சுவல் ஃபண்டையும் முறியடிச்சிருக்கணும் அப்படின்னு சில பேர், நிறைய பேர் நினைப்பாங்கல்ல. நிறைய பேர் அதான் சார் நினைப்பாங்க, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்ப எளிமையாக இருக்கணும், நான் அடுத்தவங்கள பார்க்கக்கூடாது, எந்த யூடியூபரையும் பார்க்கக்கூடாது, சேனலும் பார்க்கக்கூடாது, நான் பாட்டுக்கு முதலீடு பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஆனால் எனக்காக அது வளர்ந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்களுக்காக இந்த காணொலியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த காணொலியில் நம்ம பேச போகிறது ஒரு எளிமையான ஒரு மக்களை, ஒரு எளிமையான ஒரு எளியோர்னு சொல்லுவோம்ல, எளியோர் ஒரு பாமரனுக்கு ஒரு அமெரிக்காவையும் இந்தியாவையும் கோல்டையும் வேலை செய்ய வச்சா சார், அமெரிக்காவில் 100 நிறுவனங்கள் இருக்குது, அந்த 100 நிறுவனத்தையும் நம்ம ஆளுக்காக வேலை செய்ய வச்சா, இந்தியாவில் இருக்க முதல் 50 கம்பெனியை நம்ம அந்த தெரியாது தெரியாதுன்னார்ல அவருக்காக வேலை செய்ய விட்டா எப்படி இருக்கும்? அதே நேரத்தில் இந்த கோல்டையும் அவருக்காக வேலை செய்ய விட்டா எப்படி இருக்கும் சார்? அதை பற்றின காணொலி தான் இது. இந்திய பங்குச்சந்தையில் இதுக்காகவே இந்த மாதிரி எளியோர், இந்த பாமர மக்களுக்காகவே கொண்டு வரப்பட்டது தான் ETF, electronic traded fund. Sir இது கூட்டு வைப்பு, கூட்டு தொகுப்பு நிதின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்றைக்கி ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், Nifty ETF, இன்றைக்கி Nifty ETFோட விலை 289 ரூபா அப்படின்னு எடுத்துங்க. 289 ரூபா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு Nifty ETF நான் ஒன்று வாங்குறேன்னா அந்த 289 ரூபாயை 50 நிறுவனங்களுக்கு பிரித்து முதலீடு செய்யப்படும். அப்போ அந்த 50 நிறுவனங்கள் வளரும் பொழுது என்னோட ETFும் வளரும். கரெக்டாக? இங்கே பாருங்கள், கடைசி 10 வருஷத்தில் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. 10 வருடத்துடைய ஒரு ஒரு வருடமும் அது பெற்றுத்தரப்பட்ட எவ்வளோ வருவாய் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். எஃப்டி எவ்வளோ நமக்கு 5 to 6%. Post office எவ்வளோ தருது? 8%, 7%, ரைட்டா? பிஎஃப் 7% இருக்குது, ரைட்டா? மியூச்சுவல் ஃபண்ட் எவ்வளோ தருது? மியூச்சுவல் ஃபண்டு சில சமயம் அதிகமாக தரும். ஆனால் அதே நேரத்தில் நான் தான் சொல்கிறேன், எனக்கு மியூச்சுவல் ஃபண்டு போகிறதுக்கு தான் எனக்கு தான் போதிய எனக்கு அனுபவம் கிடையாது, நான் தான் பயந்தாளாச்சே, நான் தான் எளியோராச்சே, நான் தான் பாமரனாச்சே, நான் என்ன பண்ணுறது? அப்போ இதை பாருங்கள். சரி, அடுத்து பாருங்கள், கோல்டோட ETF கடைசி 10 வருஷத்தில் என்ன கொடுத்துருன்னு பாருங்கள். அதோட கிராஃபையும் அப்படியே கொடுத்துறேன் பாருங்கள்.
பார்த்துட்டிங்களா கடைசி 10 வருஷம் என்ன கொடுத்துருக்குன்னு? இப்போ பாருங்கள், அமெரிக்காவோட Nasdaq-100 அந்த ETF பாருங்கள். கிராஃபை பார்த்துட்டிங்களா? கடைசி 20 வருஷம் அதோட வருவாய், ஈட்டி தந்த வருவாய் என்ன? வருடா வருடம் வருடா வருடம் எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கு? இங்கே பாருங்கள். இப்போ நம்ம சொன்னோம்ல இந்த கேட்டகரி ஆஃப் மக்கள், இந்த மக்களான பெரும்பாலானோர் இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் 80% இந்த மாதிரி மக்கள் தான். படித்து எத்தனை பேர் சார் படித்து போயிடுறான் சார்? 1% 2% எல்லோரும் படித்து வேலைக்கு போயிடுறான் சார், ரைட்டா? எல்லோரும் போய் நல்ல பெரிய பொசிஷனில் இருந்துடுறான் சார். சார் படிச்சுட்டேன் சார், ஆனால் நான் வந்து ஸ்விக்கியில் தான் இருக்கேன் சார். நான் படிச்சுட்டேன் சார், நான் ஒரு துணி கடையில் போய் வேலை பார்க்குறேன் சார். சார் நான் படிச்சுட்டேன் சார், ஏர்டெல் சிம்மு வச்சுக்கிட்டு நான் அலையிறேன் சார். சார் நான் படிச்சுட்டேன் சார், நான் ஷாப்பிங் மாலில் போயிட்டு துணி பேக்கை போட்டுகிட்டு இருக்கேன் சார். சார் நான் படிச்சுட்டேன் சார், நான் ஒரு ஹோட்டலில் போய் நான் வேலை பார்த்துட்ருக்கேன் சார். இப்போது எல்லாரும் பாருங்கள், படித்தவங்க எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, போயிடுறாங்க. அவங்களுக்கு நெட்டு இருக்குது, இன்டர்நெட் ஆஃபீஸில் கொடுத்துருப்பாங்க, நோண்டுவான், அதை பண்ணுவான், இதை பண்ணுவான். இப்போது இந்த மாதிரி எளியோர், இந்த பாமரன், இந்த மாதிரி செக்யூரிட்டி, இந்த அம்மா, இந்த அக்கா, வீட்டில் வேலை செய்யும் மெய்டாக இருப்பாங்க, வீட்டு வேலை பெண்களாக இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபு. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இது எப்படி போகுது, இந்த மார்க்கெட் என்ன, இந்த மார்க்கெட்டை நான் பார்க்கலையே, இந்த ஸ்டாக் எனக்கு தெரியாது, இந்த ஸ்டாக்லாம் நான் எப்படி சொல்கிறது, ஒரு பயம் இருக்கும். உங்களுக்கு பயமும் தேவை கிடையாது, மார்க்கெட்டை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, டிவியை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, யூடியூபர்ஸை யாரையும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த மூணே மூணு ETF, இந்த மூணே மூணு ETF ஒரு Fund Manager பீட் பண்ணும். ஒரு Fund Manager கஷ்டப்பட்டு உக்காந்து 1000 கோடி 2000 கோடி போட்டு அவருக்கு கீழே ஆளுங்கெல்லாம் வச்சு ஒரு பர்சன்டேஜ் எடுப்பார் தெரியுமா வருஷத்துக்கு. அதை விடவும் இது அதிகமாக தரக்கூடிய தந்திருக்கு. அதோட சாட்டை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன் இதுவரை என்னென்ன கொடுத்துருக்குன்னு. அப்போது Gold ETF, அடுத்து Nasdaq-100 ETF, அடுத்து Nifty ETF. இந்த மூணு, அதாவது Nifty ETFனா நிஃப்டியில் இருக்கக்கூடிய இந்தியாவின் முதல் 50 நிறுவனங்களில் நீங்கள் முதலீடு செய்கிறீர்கள். Nasdaq 100னா அந்த அமெரிக்காவில் இருக்கிற முதல் 100 பெரிய நிறுவனங்களில் பண்ணுறீங்க, முதலீடு செய்யப்படுகிறது. அடுத்து கோல்டில் சார், கோல்டோட விலை இன்றைக்கி 13,000 ரூபா, கரெக்டாக இல்லையா? என்கிட்ட 2000 தான் இருக்குது. கோல்டு எப்படி சார் வாங்குவீங்க? போவீங்க, GST இருக்கும், போவீங்க, செய்கூலி இருக்கும், கரெக்டாக? ETFல அது கிடையாது. சரி சார், ETFல நீங்கள் வாங்கிட்டீங்க சார், ETFல வாங்கிட்டீங்க, கோல்டு நீங்கள் வாங்கிட்டீங்க, பார்ஷியலாக உங்களால் விற்க முடியுமா? ஒரு கிராமம் மட்டும் அதுலேருந்து பிரித்து விற்க முடியுமா உங்களால்? விற்க முடியாது. ஆனால் இந்த ETFல என்ன பண்ணோம்னா, நீங்கள் எவ்வளோ அதாவது இன்றைக்கி கோல்டு ETFோட விலை வந்து, இன்றைக்கி கோல்டு ETFோட விலை 119 ரூபா இருக்குது. அப்போ 119 ரூபாய்க்கு நான் என்ன பண்ணுறேன், எனக்கு மில்லி கிராம் அளவில் நான் கோல்டை வாங்குறேன்னு அர்த்தம், கரெக்டாக? இதில் GST இருக்கா, செய்கூலி சேதாரம் இருக்கா? எதுவும் கிடையாது. நான் வாங்கிட்டேன். விற்கும் பொழுதும் 1 கிராம் 2 கிராம் என்னால் விற்க முடியும்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது எனக்கு வீட்டில் நான் வந்து தங்க நகையெல்லாம் வாங்கிட்டேன், எனக்கு போதுமான அளவுக்கு இருக்குது, என் பொண்ணுக்கு திருமணத்துக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த கோல்டு பீஸை, கோல்டு ETF வாங்குறது மிக மிக உத்தமம். இந்த Gold ETF, அடுத்து Nasdaq-100 ETF, அடுத்து Nifty ETF, இந்த 3 ETF மட்டுமே போதுமானது ஒரு ஃபண்டு மேனேஜரையும் பீட் பண்ணக்கூடியது. ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு ஸ்க்ரீனை ஷேர் பண்ணி இந்த மூணுத்தையும் எங்கே போய் வாங்கணுங்கிறத பார்த்துருவோம்.
இப்போ ஜெரோதாவோட டிமேட் அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டேன். டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் செய்வது எப்படிங்கிறது தனியாக ஒரு காணொலியாக நான் போட்டுட்டேன். தெளிவான காணொலி. அடிப்படையிலிருந்து ஒருத்தர் எப்படி ஓப்பன் செய்வதுங்கிறத கீழே கொடுத்துட்டேன், லிங்க் கீழே இருக்குது, பார்த்துங்க. இப்போது ஜெரோதா அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் கண்காணிக்கிறதுக்கு போடுறோம், வாங்குறதுக்கு இல்லை, கண்காணிக்கிறதுக்கு. எப்படி? இந்த வாங்க, இந்த பாருங்கள், mutual fund, IPO, event, brand, ETF போயிடுங்க. இப்போ நம்ம பேசணும்ல, எலக்ட்ரானிக் ட்ரேடர் ஃபண்டு, ETF போயிட்டோம். ETFல இப்போ வந்து கோல்டு, ஓகே, கோல்டு இந்த பாருங்கள், ஆக்சிஸில் இருக்குது, கோடாக்கில் இருக்குது, எது வேணால் காட்டுது, ரைட்டா? எது வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க, அது உங்கள் விருப்பம். இதை தான் வாங்கணுங்கிற விருப்பம் யாரும் சொல்லலை, நானும் சொல்லலை, சரியா? இப்போ நான் வந்து இதை எடுத்துக்கிறேன், கோல்டு பீஸ் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரியே நிஃப்டியில் நான் போகிறேன், Nifty 50ன்னு கொடுத்துட்டேன். அதாவது முதல் 50 கம்பெனி, 50 கம்பெனி நமக்காக வேலை செய்ய வைக்கணும்ல, அதுக்கு இந்த ஏதோ ஒன்று இருக்கே, ETF next 50, next 50 இல்லை 50 தான் நான் கொடுக்குறேன். இந்த இதை கொடுத்துட்றேன், கொடுத்துட்டேன். அடுத்து மோத்திலால் ஓஸ்வாலோட Nasdaq-100, மோத்திலால்னு கொடுங்க, அதுவே வந்துடும். மோத்திலால் நாஸ்டாக் கொடுப்போமா? நாஸ்டாக் இங்கே இருக்குது பாருங்கள், கொடுத்துட்டேனா. இப்போது எனக்கு 3 இப்போ ஆடாயிடுச்சா? 3 ஆடாயிடுச்சா? இப்போது கோல்டில் நான் வந்து இன்றைக்கோட விலை 119 ரூபா, 119 ரூபா நான் இப்படி போகிறேன், பி கொடுக்குறேன். இதில் பாருங்கள், குவிக்கில் இருக்கும், குவிக்கிலலாம் அதெல்லாம் பண்ணாதீங்க, இதில் போய்க்கங்க. ஓகே, இதில் கிளிக் பண்ணிக்கோங்க, மார்க்கெட் ப்ரைஸில் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே பாருங்கள், எந்த மார்க்கெட்டில் வாங்குறீங்க, கோயம்பேடில் வாங்குறீங்களா இல்லை கிளாம்பாக்கம் மார்க்கெட்டில் வாங்குறீங்களா? கிளாம்பாக்கம் மார்க்கெட்டில் 42 ரூபா, கோயம்பேடில் 40 ரூபா. எதை வாங்குவீங்க அப்படின்னா இதில் ரெண்டில் எதை வேணால் கிளிக் பண்ணிக்கங்க. 40 ரூபா இருக்குது, எனக்கு வந்து 2 பைசா கம்மியாக இருக்குது, நான் அதெல்லாம் அங்கே வாங்கிக்கிறேங்கிறீங்க, மார்க்கெட் ப்ரைஸில் வாங்குறீங்க. அடுத்து கீழே போய்ட்டு ஓகே கொடுத்துட்றீங்க, அவ்வளோதானே. இதை ஓகே கொடுத்தீங்கன்னா இது வந்துடும், வாங்கிடுறீங்க. அப்போ எவ்வளோ இருந்தால் 119 ரூபா இருந்தால்.
இப்போ அடுத்து அதே மாதிரியே இவரோடது Nasdaq-100. இந்த பாருங்க, நாஸ்டாக் இப்போ எவ்வளோ போயிட்டுருக்கு, வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். 2,25,000 பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க, ட்ரேட் ஆகிட்டு இருக்கு கரெக்டாக. 2,25,000 ட்ரேடு போயிட்டுருக்கு. ஓகே, ETFல எவ்வளோ போயிட்டுருக்கு நம்ம இதில் 5,36,000 பேர், 5,36,000 போயிட்டுருக்குது. அடுத்து கோல்டு பீஸில் எத்தனை பேர் வாங்கிட்டு இருக்காங்க இப்போ? அப்படியே எங்கப்பா 48,46,660 பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ கோல்டில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போது 46, 48 லட்சம் பேர் வாங்குறாங்க. விற்கிறது எவ்வளோ? 32 லட்சம் பேர் விற்றுக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களாங்க?
இத்தனை பேர் வாங்குறாங்க, இத்தனை பேர் விற்கிறாங்க, ரைட்டா? அப்போ பாருங்கள், இதுதாங்க கோல்டில் போய் டைரெக்டாக போடுறதுக்கும் ETFல போய் வாங்குறதுக்கும் பாருங்கள், நகைக்கடையில் எவ்வளோ கோல்டுக்கு எப்படி போய் கூட்டம் குமியுதோ அதே மாதிரி இங்கேயும் குமிஞ்சிக்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? எவ்வளோ பேர் வாங்குறாங்க பார்த்துக்கிட்டிங்களா? ரைட்டு, இவ்வளோ தான். அதில் போய் பேரம் பேசிக்கிங்க, அவ்வளோதான். இது இந்த ரேட்டில் தான் எனக்கு வேணும், அந்த ரேட்டில் தான் வேணும். பேரம் பேசும்போது நீ பேரம் பேசி வாங்கிக்கலாம். இல்லை சார் மார்க்கெட் ப்ரைஸ்லேயே போகிறதா இருந்தால் நான் மார்க்கெட் ப்ரைஸ்லேயே இப்படி வாங்கிட்டு கொடுத்துடலாம். இங்கே நம்பரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். இந்த நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஒரு 400 வாங்கணும், இந்த 47,000 காட்டுது, 47,000 ரூபா காட்டுது, இருந்துச்சுன்னா வாங்கலாம். இல்லை சார் எனக்கு வெறும் 2 தான் சார் வாங்கணும், இந்தாங்க 2 தான், 286 ரூபா இருக்குது சார், இந்த 2 தான் வாங்கிக்கோங்க சார், வாங்கிக்கோங்க சார், அவ்வளோதான் சார். ரைட்டா? இவ்வளோ தான் சார். ஸோ ETF பற்றி தெளிவாக சொல்லியாச்சு, ETF எப்படி இயங்குது என்னங்கிறத சொல்லியாச்சு.
பார்த்தீங்களா மக்களே, இந்த 3 ETFையும் ஒரு நபர் வாங்கும் பொழுது என்ன ஆயிடுதுன்னா, இந்தியாவில் இருக்கிற முதல் 50 கம்பெனி அவருக்காக வேலை செய்யுது, அமெரிக்காவில் இருக்கிற 100 கம்பெனியும் வேலை செய்யுது, கோல்டும் எனக்காக வேலை செய்யுது. இந்த மூணுத்தையும் நம்ம ஏன் செலக்ட் பண்ணுறோம்? இதில் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ரகசியமும் இருக்குது. என்ன? இந்தியா மேலே நம்பிக்கை இருக்குது, நான் ஒரு இந்தியன், இந்தியாவில் இருக்கிற கம்பெனி மேலே பண்ணிட்டேன். அதே நேரத்தில் வல்லரசு அங்கிட்டு ஒருத்தன் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் அமெரிக்காக்காரன், அவன் மேலேயும் நான் பண்ணுறேன். இப்போ அமெரிக்காவில் நான் ஒன்று ஸ்டாக்கு பண்ண, இந்தியாவிலே எனக்கு பங்கை வாங்க தர்றேன், நான் எங்கே சார் அமெரிக்காவில் போய் பண்ணுறதுங்கிற அந்த எளியோரோட சிந்தனையை உடைக்கிறதுக்கு தான் இது. ஐயா நீங்களும் பண்ணலாம், நீங்களும் அமெரிக்காவில் யூஎஸில் நீங்களும் முதலீடு பண்ணலாம், காலரை தூக்கி விடுங்க. ஐயா நீங்களும் கோல்டு 13,000க்கு நீ கோல்டு அதெல்லாம் விட்டுருங்க, நானும் கோல்டு பீஸ் வாங்குறேன்னு காலரை தூக்கி விடுங்க. அப்போது கோல்டு உங்களுக்காக வேலை செய்து, அமெரிக்காவும் உங்களுக்காக வேலை செய்து, இந்தியாவும் வேலை செய்து, இந்த மூணு சேர்ந்தது என்னன்னா ஒரு ப்ராப்பர் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லலாம். ஓகேவா? அதாவது நல்ல ஒரு முதலீட்டு கூடை, அதாவது நான் கொடுக்கக்கூடிய பணங்கள் சரியான கூடையில் போய் சேருது. அந்த கூடையில் என்னென்ன இருக்குது? இந்தியா இருக்குது, அமெரிக்கா இருக்குது, கோல்டு இருக்குது. இதை விட என்ன சார் வேணும்? எளிமையான முறையில் பண்ணணும், நான் முதலீடு பண்ணணும்னா உடனே நீங்கள் பண்ண வேண்டியது இந்த ETF மட்டும்தான். ETFல பாதுகாப்பு அதிகமாக அதிகம், பாதுகாப்பு மிக மிக அதிகம், Expense Ratio ரொம்ப ரொம்ப கம்மி. பார்ஷியலாக நான் வந்து விற்றுட்டு போக முடியுமா? விற்றுட்டு போக முடியும். சார் எனக்கு லாபம் வந்திருக்கு, அந்த லாபத்தை மட்டும் வெட்பட முடியுமா? சார் நான் 5000 போட்டேன் சார், 5000 போட்டு வளர்ந்துட்டு இருக்கு சார், 6000 ஆயிடுச்சு சார், இந்த 1000 மட்டும் எடுத்துக்க முடியுமா சார்? எடுத்துக்கோங்க சார். சார் நான் திரும்ப திரும்ப இப்போ நான் வந்து சொல்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மு, ஒரு குறுகிய கால முதலீட்டுக்காக நான் பேசவே கிடையாது. நான் என்றைக்குமே Madurai Veeran Money Coach-இல் நான் சொல்கிறது என்றைக்குமே குறுகிய நோக்கத்தோடு நான் பேசுனதே கிடையாது. நீண்ட கால முதலீட்டுக்கு தான் சொல்கிறேன். சார் அடுத்த வருஷம் என் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, நான் அதை போய் போடுறேன், அதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது சார். மொதல் வருஷம், ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம் நான் மார்க்கெட்டை பற்றி கவனிக்கவே எனக்கு தேவையில்லை சார், கவனிக்கவும் நீங்கள் கூடாது சார். முதலீடு மட்டும் நீங்கள் தொடங்கணும் சார். மூணாவது வருஷத்துலேருந்து நீங்கள் பார்க்கும் பொழுது அதன் கொடுத்துருக்கக்கூடிய வருமானம் எஃப்டியை பீட் பண்ணியிருக்கும், எஃப்டியை விட அதிகமாக இருக்கும், வைப்பு நிதியை விட அதிகமாக இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸை விட அதிகமாக இருக்கும், மியூச்சுவல் ஃபண்டுக்கு நிகரானதாக இருக்கும். இப்போ சார் நான் ETF போட்டதுக்குள்ள நான் மியூச்சுவல் ஃபண்டே போயிடலாம், போயிடுங்க சார். அதான் எஸ்ஐபின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துருங்க. டீமேட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் செய்வதுன்னு அதை பாருங்கள். என் பேரப்பிள்ளைக்கு நான் ஒரு எஸ்ஐபி தொடங்கியிருக்கேன், அந்த காணொலியை போய் பாருங்கள். அந்த போதிய அறிவு இருக்கிறவங்க நீங்கள் அந்த பக்கம் போயிடுங்க. ஆனால் இப்போ நம்ம பெரும்பாலானோர் நம்ம எதுக்காக இந்த காணொலி பேசுகிறோன்னா எதுவுமே தெரியல அப்படிங்கிறதுக்காக தான் பேசுகிறேன். இந்த ETF வாங்க ஒரு டீமேட் அக்கௌண்ட் இருக்கணும். டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் செய்வது எப்படிங்கிறத லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், அதை எடுத்து பார்த்துக்குங்க. டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் இந்த ETF நீங்கள் வாங்குறத தொடங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாமினியை தயவு செய்து கொடுத்துருங்க. நாமினி யாருன்னு இந்த நாமினியில் பல பேருக்கு வந்து இன்னும் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்க. நாமினின்னா என்னன்னு சொல்லிடுறேன். இது ஏன் சொல்கிறேனாக்க, போன வாரம் ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிவிட்டு, அண்ணே நாங்கள் முதலீட்டுலாம் தொடங்கிட்டோண்ணே, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டோன்னே, எஸ்ஐபிலாம் பண்ணிட்டோன்னே, பாண்ட்லலாம் போட்டோன்னே, அண்ணே ரொம்ப ஹாப்பிண்ணே, ரொம்ப தேங்க்யூண்ணே தேங்க்யூண்ணே அப்படின்னாங்க. அப்போ சொன்னாங்க, அண்ணா என்னோடய பாய் ஃப்ரெண்டு வந்து இப்போ வேணா கல்யாணத்துக்கு முன்னாடியே என் பேர் தானே நாமினியாக போட்டிருக்காரு, ரொம்ப ஹாப்பிண்ணே தேங்க்யூண்ணே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அம்மா நாமினியாக உன்னை போட்டிருந்தா என்ன அர்த்தம்? அந்த பையன் இல்லாதப்போ எல்லா பணமும் உனக்கு வந்துடும் அர்த்தமா? கிடையாதுமா, நாமினிக்கு வராது. புரிஞ்சுக்குங்க. நாமினிக்கு பணத்தை ஒரு பாலம், அந்த சரியான நபர்கிட்ட கொடுக்கக்கூடிய பாலம் தான் நாமினியோட வேலை. அதாவது லீகல் ஹேர்னு சொல்லுவாங்க. அதாவது சட்டப்படி யாருக்கு அந்த பணம் போகணும், அந்த இரத்த உறவுகளுக்கு போகும். திருமணம் ஆனியிருந்தால் அவங்களுக்கு போகும். கரெக்டாக? ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க நாமினியை வந்து பையனுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த பையனுக்கு மட்டும் போகணும்னு அர்த்தமா? கிடையாது. அவங்க அந்த அம்மாவுக்கு பிறந்த 3 பிள்ளைங்க யாருக்கும் அவங்களுக்கு தானே போகும். இப்போ என்ன நினச்சிக்கிறாங்கன்னா எல்லாரும் நாமினியை நான் போட்டு அந்த நாமினி போய்டும். அந்த பொண்ணு என்ன பண்ணிடுச்சு நினச்சிக்கிச்சு, பாய் ஃப்ரெண்ட் வந்து நாமினியை என்னை போட்டானோடனே அந்த பாய் ஃப்ரெண்டை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுது. பாய் ஃப்ரெண்ட் என்னைய வச்சு நாமினியாக போட்டார், எனக்கு பெரிய ஹாப்பி, மேரேஜுக்கு முன்னாடி எல்லாத்தையும் என் பேருக்கு என்ன நாமினியாக போடுற. நாமினினா அவர் இல்லாத கட்டத்தில் அந்த பணம் அந்த தொகை எல்லாம் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனால் அதற்கு தகுதியானவர் அனுபவிக்கும் தகுதி உங்களுக்கு கிடையாது, நாமினிக்கு கிடையாது. யாருக்கு தகுதி உண்டு? யார் அவரோட ரத்த சொந்தமோ, யார் அவரோட லீகலி சட்டப்படி யார் அவர்களுக்கு சொந்தமோ அவங்களுக்கு தான் சேரும். அதாவது கணவனோட மனைவியாக இருந்தால் கணவருக்கோ, கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, அவரோட பிள்ளைங்களுக்கோ அப்படி தான் போகுமே தவிர நாமினிக்கு போகாது. நாமினிக்கு உறவு கொண்டாட எந்த தகுதியும் கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? தயவுசெய்து இதையும் நான் இதில் சொல்கிறதுக்கு விருப்பப்பட்டேன், சொல்லிட்டேன். ஸோ மக்களே, எளிமையானோர் முதலீடு பண்ண முடியுமா? பண்ண முடியும். எனக்கு 13,000 கோல்டு வாங்க முடியாது, பார்ஷியலாக வாங்க முடியுமா? குறைந்த மதிப்பில் வாங்க முடியுமா? வாங்க முடியும். உலகம் எப்படி முன்னேறுதோ அதோடு சேர்ந்து நானும் முன்னேற முடியுமா? முன்னேற முடியும். அமெரிக்காக்காரனை எனக்காக வேலை செய்ய வைக்க முடியுமா? முன்னேற செய்ய முடியும். அடுத்து இந்தியாவில் இருக்க 50 கம்பெனி எனக்காக வேலை செய்ய வைக்க முடியுமா? முடியும். அதே மாதிரி எனக்கு எஃப்டிஏவும் பீட் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸும் பீட் பண்ணி எல்லாத்தையும் பண்ண முடியுமா? முடியும். முடியுங்கிறதுக்கு தான் இந்த 3 ETF உங்களுக்காக நான் காமிச்சிருக்கேன்.
நன்றி மக்களே, நன்றி.